ஹாய் எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு காலையிலேருந்து நான் விலாக் எடுக்கல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே வீட்டில் சமைச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு கடைக்கு வந்து இப்போது கடையை ஓப்பன் பண்ணி உக்காந்துட்டேன். தூங்கு தூக்கமே வரல. இப்போ வந்து பூ கொண்டாந்து கொடுத்துருக்காங்க, பூ கட்டணும். பூ கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. பூ கட்டிட்டு போயிட்டு லைட் போடணும். காற்று பயங்கரமாக அடிக்குது. சரி வாங்க பூ கட்டிடுவோம். கீழே உட்காந்துப்போம். அம்மா காற்று அடிக்குது. பால், சர்க்கரை, ஸ்வீட்டு. நம்ம இந்த பக்கம் எடுத்து கே இது பண்ணி வச்சுட்டு போனால் மடி இழுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. வேலை தான் வைக்கிறாங்க பசங்க. உடம்பு சரியில்லாதப்ப பாடா படுத்துறாங்க பாஸ், பாடா படுத்துறாங்க. அம்மு வரும் இப்போ. என்ன போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அதுக்கெல்லாம் நம்ம டீ குடிச்சிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து அவங்கள அருவை போடுவோம். காய்ஸ், நிறைய ஸ்வீட் சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கலான்னு. அப்படி இல்லை, இன்னைக்கு என்னமோ சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதனால ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒன்று சாப்பிட்றலாம், அப்புறம் நைட்டுக்கு ஒன்று சாப்பிட்டுக்கலாம். செம இனிப்பு, பல்வலி வராமல் இருந்தால் சரி. பால் கோவா மாதிரியே இருக்கு.
இந்த பக்கம் அடுப்பில் டீ வச்சிட்டேன். ஏதோ டீ போட்டு குடிச்சிட்டு போயிருக்காங்க காய்ஸ். இது என்னன்னா ஆவாரம் பூ, ஏலக்காய், அப்புறம் வந்து சுக்கு, என்னது இது, கொட்டமுத்து, என்னமோ கிழங்கு ரெண்டு, மஞ்சள், இதெல்லாம் சேர்த்து இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றது காட்டிருக்கு. சுகர் குறையும்னு நினைக்கிறேன். மூலிகை டீ போட்டு குடிக்கிறதுக்கு. சரி ஓகே, நம்ம வந்து ரெண்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போயே சாப்பிட்றலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் டீ கொதிக்கிறதுக்குலாம் வாய் சும்மா தானே இருக்குது. சாப்பிட்டு அதுக்கப்புறம் மூஞ்ச கழுவிட்டு தலை சீவிட்டு பானம்மா வர்றதுக்குள்ளே போய் உட்காந்துப்போம். இனிப்புன்னா ஒரு கிலோ இருந்தாலும் சாப்பிட்றேன், வேற என்ன சுத்தமாகவே இறங்க மாட்டேங்குது. இதனால தான் சொல்லுவாங்க பல்வலி வரும்போது இனிப்பு கொஞ்சமாவா திங்கிற அப்படின்னு. தீபாவளி சமயம்லாம் நிறையா ஸ்வீட் வரும் போதெல்லாம் விடிய விடிய உட்காந்து ஸ்வீட்டாக தின்னு தின்னு சோறே திங்க மாட்டேன். அதுக்கப்புறம் கொக் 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 கொக்குன்னு இரும்பிக்கிட்டு கோழி மாதிரி டிகாஷன். எனக்கு டீ நிறையா, டீயில் டிகாஷன் அதிகம். ஐயோ அடுப்பாக வந்துருச்சு. இதையும் சாப்பிட்றேன், திட்டாதீங்க. ஷூ சாம்பிராணி பற்ற வச்சு இது நல்லா இருக்கும் இந்த சாம்பிராணி. வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கோமா, அதனால இதை வச்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அம்மா மூஞ்செல்லாம் வீங்கிட்டே இருக்கே. டீ போட்டதை கொண்டு போய் வச்சு டீயை குடித்து விடுவோம். இன்னைக்கு பெட்ரூம்லேயே உட்காந்து குடிக்கலான் இருக்கேன். காற்று இங்கே தான் நல்லா அடிக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஓனர் ஐயா இன்னைக்கு இந்த பக்கம் வந்தாரா. யார் அது ஒரு வெள்ளை எது போகுதுன்னு நான் வேற யாரோ நினச்சிட்டு தான் போனேன். கடைசியில் பார்த்தா அவர் அந்த பக்கம் ஒளிஞ்சு நின்ன மாதிரி இருந்துச்சா. இப்படின்னு எட்டி பார்த்தேன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐயா வந்து அந்த செடி இருக்கு இல்லையா, அந்த செடியை நவுத்தி விட்டுட்டு இருந்தார். அப்புறம் ஏங்கப்பா அப்படின்னா, இல்லை இல்லை குத்துது சாமி அப்படின்னாரா. சரி நான் நான் ஊற்றிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போய் நின்றுட்டு ஏன் கடைக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்கப்பா இனிமேட்டு தான் போகணும். அப்புறம் அந்த இரும்பு என்னது அப்படின்னாங்க. கடை வேலை செஞ்சதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி கடைக்கு போகலையா அப்படின்னாங்க. அதை கிளம்பிட்டேங்க அப்படின்னேன். என்கிட்ட நின்று கூட பேச மாட்டார் ஐயா. இப்போல்லாம் வந்து பரவாயில்ல, நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த செடியை தான் சொன்னார். நான் பி ஹாப்பி.
பயம்ல இல்லை, அவங்க கட்சியில் அரசியலில் இருக்காங்களா, இந்த லைட்டாக ஆயிடுச்சு. அரசியலில் இருக்காங்களா, நம்ம வந்து அரசியலுக்கு நம்மளுக்கும் வெகு தூரமாக. அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே வந்து பேசினங்காட்டி நானும் சரின்ட்டு பேசினேன். அதுக்கு முன்னாடி ஒரு டைம் பேசியிருக்காரு, UNGAL village அப்படின்னு கூப்பிட்டாரு நம்ம சேனல் பேரை சொல்லி. ஸோ இங்கே வந்து இத்தனை வருஷத்தில் வந்து பேசக்கூடாதுன்னெலாம் இல்லை, அவங்களும் பேச மாட்டாங்க. நானும் வந்து என்னென்னா என்னென்னு கேட்டு போயிடுவேன். பெயிண்ட் அடிக்கும் போது ஒரு தடவை பேசினாங்க, வெளியே பெயிண்ட் அடித்தும் போது. நாங்கள் வந்ததுலேருந்து வீட்டுக்குள்ளே பெயிண்ட் அடிக்கல இன்னும், சரிங்களா. இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்ன வரைக்குமே பெயிண்ட்லாம் அடிக்க கிடையாது, சரிங்களா. வெளியே அடித்தப்ப என்கிட்ட பேசினார், ஏன்னா ஜன்னல்கிட்டெல்லாம் வந்து நின்று இது பண்ணும்போது. இப்போது வந்து பேசினதில்ல. இப்போ ரீசனாக இந்த யூடியூப் சேனல் தெரிஞ்சதுலேருந்து தான் என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து டீ குடிச்சிட்டு நம்ம கடைக்கு போகணும், மணி ஆயிடுச்சு. வாங்க மெதுவடை சாப்பிடுவோம். மெதுவடை வந்து உடம்புக்கு நல்லது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது உளுத்தங்கஞ்சி, உளுந்தில் இருக்கிற அந்த என்ன பால் கொழுக்கட்டை, அப்புறம் உளுந்த வடை, இந்த மாதிரி நிறைய விஷயம் எங்கள் சித்தி சமைச்சு தருவாங்க. ஆனால் ஏஜ் அட்டன் பண்ணும்போது உளுத்தங்களி இதெல்லாம் கொடுப்பாங்க, சரிங்களா. எண்ணெயில் ஊற்றி முட்டை அது இதுன்னெலாம் கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு உளுந்து சம்மந்தமாக இருக்கிற எல்லாமே பிடிக்கும், செட் ஆகும் எனக்கு. வாங்க சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. பசி எடுக்குது மாத்திரை போட்டதுக்கு. அதுவும் இப்போ டீ குடிக்கணும். ஸோ லைவு முடிச்சாச்சு. ஸோ இப்போ கடைக்கு ரெண்டு ரெண்டு ஷார்ட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். கடையை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பலாம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு கவர் எடுத்து போடும். சரி ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் பாய், குட் நைட். நானும் வந்து சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்து தூங்குறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோலை சந்திப்போம். பாய். பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குது. பாய் எல்லாத்துக்கும் good night. Thank you full support கொடுத்ததுக்கு, உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி என்கிட்ட பேசினதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய், குட் நைட் எல்லாத்துக்கும்.